Welcome to Taste of Chennai. இன்றைக்கி வந்து நம்ம லேடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான வேலைன்னா அது இஞ்சி பூண்டு உரிக்கிறது தான். அதுவும் பூண்டு உரிக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான வேலை, நம்மளுக்கு நகம்லாம் வலிக்கும். ஸோ பூண்டை எப்படி நம்ம கைப்படாமல் ரொம்ப சுலபமாக எப்படி உரிக்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு எப்படி ஈஸியாக உரிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி மோட்டார் பெஸ்டல் எல்லா வீட்லேயும் இருக்கும். இதில் மேலே இருக்க அந்த பெஸ்டல் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி இடிக்கிறது வந்து கல்லால் செஞ்சது யூஸ் பண்ணுங்கள், ஏன்னா இதான் இடிக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ நான் ஒரே ஒரு பூண்டு மட்டும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு உரித்து காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி சென்டரில் வச்சுட்டு மேலே இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தட்டு தட்டினா போதும், அப்படியே ஓப்பன் ஆகிட்டு இந்த மேலே இருக்க ஸ்கின்லாம் வந்துடும். இன்னும் மீதி இருக்கிறதெல்லாம் திரும்ப ஒரு ரெண்டு மூணு தட்டு தட்டுங்க, அவ்வளோதான். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பூண்டும் எவ்வளோ ஈஸியாக உரிக்கிறதுக்கு வருது. கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக உரிச்சிடலாம். ஒரு ஹாஃப் கேஜி பூண்டு கூட ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நீங்கள் ஈஸியாக உரிச்சிடலாம். எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் எனக்கு ரொம்ப தேவைப்படும். ஸோ நான் எப்பயுமே ஒரு ஹாஃப் கேஜி அந்த மாதிரி உரித்து அரைச்சி வச்சிருவேன். ஸோ இஞ்சி பூண்டு அரைக்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான். அது வந்து ஒரு பெரிய கஷ்டமான வேலை நான் நினைக்கவே மாட்டேன். நீங்கள் நிறைய பூண்டு உரிக்கிறதா இருந்தால் இதே மாதிரி மேலே எல்லா பூண்டையும் வச்சுட்டு எல்லா பூண்டு மேலேயும் ரெண்டு மூணு தட்டு தட்டுங்க. ஈஸியாக எல்லா பூண்டும் உங்களுக்கு உரிக்கிறதுக்கு வந்துடும். இந்த மாதிரி ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, பூண்டு உரிக்கிறது இவ்வளோ ஈஸியாக நினைப்பீங்க. இப்போது இஞ்சியோட தோலை எப்படி ஈஸியாக சீவுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள் பீலர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை வச்சு நீங்கள் சீவினிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். கத்தி வச்சு சீவினிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இந்த பீலர் வந்து நான் ஐக்கியாவில் வாங்கினேன். இங்கே நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸில் கூட கிடைக்கிது. இந்த பீலர் இல்லாதவங்க ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக இந்த ஸ்கின்னை எடுக்கலாம். இந்த ஸ்பூனால் எடுக்கும்போது இஞ்சி உங்களுக்கு வேஸ்ட் ஆகவே ஆகாது. ஜஸ்ட் அந்த ஸ்கின் மட்டும் தான் ரிமூவ் ஆகும். எவ்வளோ மெலிசாக இருக்குது பாருங்கள். இந்த கேப் இருக்கிற இடத்துல கூட நீங்கள் ஈஸியாக இந்த ஸ்பூன் விட்டு அழகாக அந்த ஸ்கின்னை வந்து ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ உங்ககிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து பீலர் தான் ரொம்ப ஈஸியாக தெரியுது. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது இஞ்சியும் பூண்டும் ரெண்டுமே நான் ஒரே அளவு தான் எடுத்திருக்கேன். வெயிட் ஸ்கேலும் மெஷர் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக இஞ்சி ஒரு ஹாஃப் கேஜி, பூண்டு ஒரு ஹாஃப் கேஜி இருக்குது. ரெண்டுமே சேம் குவான்டிட்டி தான் எடுக்கணும். இப்போது இதை அரைச்சிடலாம். ரெண்டுமே ஒன்றா தான் சேர்த்து அரைக்க போகிறேன். இப்போ அரைச்சாச்சு. எப்பயுமே இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாக்ஸில் தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். இஞ்சி பூண்டோட ஸ்மெல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு அதோட ஸ்மெல் வந்து போகவே போகாது. ஸோ இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னர் இல்லைனா ஸ்டீல் பாக்ஸில் போட்டு வைங்க. நான் வந்து இது ஒரு த்ரீ வீக்ஸ்லேயே முடிச்சிருவேன். மேக்ஸிமம் ஒன் மந்த் தான், அதுக்கு மேலே எனக்கு வராது.
ஸோ இது வந்து யூஸ் பண்ணுறதுக்காக பாதி வந்து இதில் போட்டிருக்கேன். மீதி இருக்கிறது வந்து இன்னொரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இதில் உப்போ எண்ணெயோ எதுவுமே நான் சேர்க்கலை. நான் எப்பயுமே சேர்க்கவும் மாட்டேன். நீங்கள் ஃபாரினுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, சப்போஸ் உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் அந்த மாதிரி தேவைப்படும்னா அந்த மாதிரி டைமில் மட்டும் கொஞ்சமாக உப்பும் ஆயிலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம நிறைய ஃப்ரிட்ஜில் அரைச்சி வைக்காமல் ஜஸ்ட் ஒரு ஒன் மந்த்க்காக எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ மட்டும் நீங்கள் அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம செய்கிற எல்லா டிஷ்ஷஸுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். அதுவும் முக்கியமாக பிரியாணிக்கு ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி அரைச்சி சேர்த்தா தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வீடியோ நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனி பூண்டு உரிக்கிற கவலை கூட இல்லை. எத்தனை கிலோ பூண்டாக இருந்தாலும் ரொம்ப நம்ம ஈஸியாக உரிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்ல வீடியோஸ்க்கு நம்ம சேனல் taste of chennai யை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கும் இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you so much for வாட்சிங்.